அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது பிதத், அதாவது புதுமையான இஸ்லாத்தில் புதுமை என்ற பெயரில் புகுத்தப்படும் வழிகேடுகள் என்ற தொடரில் இது பாகம் 18. பெருநாளில் சப்தமிட்டு தக்பீர் கூறலாமா என்ற ஒரு சர்ச்சை முஸ்லீம்கள் மத்தியில் நெடுங்காலமாக நிகழ்ந்து கொண்டு இருக்குது. அதை பற்றி தெளிவான ஒரு முடிவுக்கு முஸ்லீம்களாகிய நாம் வர வேண்டும். ஏனென்றால் வருடத்திற்கு 2 முறை மட்டுமே வரக்கூடிய இந்த பெருநாள்களில் நம்முடைய தொழுகை பாழாகிவிடக்கூடாது. அதற்குரிய நன்மைகளை அனைத்தும் இஸ்லாமிய சமுதாயம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அக்கறையோடு இந்த பதிவை உங்கள் கவனத்துக்கு கொண்டு வருகிறேன். இதை அமைதியாக நீங்கள் இருக்கும்போது தெளிவாக கொடுக்கப்படுகின்ற ஆதாரங்களை சிந்தித்து பார்த்து ஒரு நல்ல முடிவுக்கு வாங்க. ஏன்னு கேட்டால், நமது சமுதாய மக்களில் சுன்னத்துவல் ஜமாத் என்று சொல்லக்கூடிய அநேகமான மக்கள், அல்லாஹ் நாடியவர்கள் ஒரு சிலர் தௌஹீத் சிந்தனைக்கு வந்துவிட்டார்கள். ஆனால் அதையே தூக்கி பிடித்து கொண்டு நிற்கக்கூடிய ஜமாத்தார்கள் இன்று வரை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். என்ன, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் என்பது போல நீங்கள் சிந்திப்பதற்கு உங்கள் சிந்தனைக்கு மாதம் முழுவதும் பட்டினியாக கடந்து நோன்பு நோக்கக்கூடிய முஸ்லிம்கள் அந்த நோன்பை எப்படியெல்லாம் பாழாக்கி கொண்டிருக்கிறார்கள், அதனுடைய நன்மைகளை எப்படியெல்லாம் அழித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பற்றி அந்த சமுதாய மக்கள் சிந்திக்கவே இல்லை. 27வது கிழமை என்று ஒரு நாளில் பெருநாளை விட அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து அதை சிறப்பாக கொண்டாடக்கூடிய ஒரு காட்சியை இன்று வரை நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். 40 வருட காலமாக ஏகத்துவவாதிகள் எவ்வளவு ஆதாரங்களை அவர்களுக்கு முன்வைத்தும் கூட அதை கேட்க அவர்கள் தயாராக இல்லை. ஏன்? அல்லாஹ் அப்படித்தான் அவர்கள் அல்ல, அதாவது சைத்தான் அப்படித்தான் சிந்தனையை சிதறடிப்பான். அவர்களுடைய நன்மைகளை பாழாக்க வேண்டும் என்பதுதான் சைத்தானுடைய சிந்தனை. சைத்தானுக்கு கட்டுப்படாதீர்கள் என்று அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டியிருக்க, இவர்கள் அதை செவியுறவே இல்லை, கேட்கிறதே கிடையாது.
நம்ம எப்படிப்பா இது நடக்குது அப்படின்னு கொஞ்சம் யோசித்து பார்த்தோம்னா, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் திருமறை குரானில் அவர்களுடைய உள்ளங்களில் முத்திரையிட்டு விட்டோம், செவி புலன்களில் முத்திரையிட்டு விட்டோம், பார்வை புலன்களையும் முத்திரையிட்டு விட்டோங்கிறான்ல. அல்லாஹ் போதுமானவன். இப்போ அல்லாஹ் இந்த செய்தியின் மூலமாக யாருக்கு அல்லாஹ் நாடுகிறானோ அவர்களுக்கு அல்லாஹ் இதை கொண்டு போய் சேர்ப்பான் என்ற நம்பிக்கையில் இந்த பதிவு. அதாவது நோன்பு பெருநாள் மற்றும் ஹஜ்ஜு பெருநாள் ஆகிய இரண்டு பெருநாட்களிலும் இறைவனை பெருமைப்படுத்துவதற்காக தக்பீர் கூறுவதை முஸ்லிம்கள் மீது கடமையாக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு ஆதாரமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய செய்தி என்னவென்றால், பெருநாள் அன்று பெண்களாகிய நாங்கள் தொழும் திடலுக்கு புறப்பட்டு செல்ல வேண்டும் என்றும் கூடாரத்தில் உள்ள குமரி பெண்களையும் புறப்பட செய்ய வேண்டும் என்றும் கட்டளையிட்டுப்பட்டிருந்தோம். பெண்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் எங்களுக்கு கட்டளை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. மாதவிடாய் ஏற்பட்டுள்ள பெண்களை கூட புறப்பட செய்ய வேண்டும் என்று கட்டளையிடப்பட்டோம். பெண்கள் தொழும் திடலுக்கு சென்று ஆண்களுக்கு பின்னால் இருந்து கொண்டு ஆண்கள் தக்பீர் சொல்லும் போது அவர்களும் தக்பீர் சொல்வார்கள். ஆண்கள் பிரார்த்திக்கும், அதாவது இறைவனிடம் துவா செய்யும் போது அவர்களும் பிரார்த்திப்பார்கள். அந்த நாளின் பரக்கத் எனும் அருளையும் புனிதத்தையும் எதிர்பார்ப்பார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த செய்தியை உம்மு அத்தியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் புகாரில 971வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. பெருநாள் அன்று தக்பீர் கூற வேண்டும் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கட்டளை. இதனை பின்பற்றுவது அனைத்து முஸ்லிம்கள் மீதும் கடமையாக இருக்கிறது. தக்பீர் கூறுதல் என்றால் அல்லாஹு அக்பர் என்ற வாசகத்தை கூறுவதுதான் தக்பீர். கப்பர என்ற அரபி வார்த்தைக்கு அல்லாஹு அக்பர் என்று கூறினான் என்பதுதான் அதனுடைய பொருள். நபி அவர்களும் இந்த பொருளில்தான் இந்த வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார்கள். பெருநாள் அன்று அல்லாஹு அக்பர் என்ற வாசகத்தை விட அதிகப்படியான வாசகங்களை கொண்டு நபி அவர்கள் தக்பீர் கூறினார்கள் என்பதற்கு எந்த விதமான ஆதாரமும் ஆதாரபூர்வமான நபிமொழிகளில் கிடையாது. மேலும் இந்த தக்பீர் வாசகத்தை பெருநாள் அன்று நபி அவர்கள் சத்தமிட்டு கூறினார்கள் என்பதற்கோ அல்லது மக்களுக்கு சத்தமிட்டு கூறுமாறு கட்டளையிட்டார்கள் என்பதற்கோ நபிமொழிகளில் எந்த ஒரு ஆதாரபூர்வமான நபிமொழிகளும் இல்லை.
பொதுவாக இறைவனை நினைவு கூறும்போது சப்தமிட்டு செய்வது கூடாது என்பதுதான் அல்லாஹ்வின் கட்டளையாக திருமறை குர்ஆனில் இடம்பெற்றிருக்கு. எப்படி? 7வது அத்தியாயம் 205வது வசனத்தை படித்து பாருங்க. உமது இறைவனை காலையிலும் மாலையிலும் மனதிற்குள், எங்க மைக்கு கட்டி அடிக்க சொல்லல, உங்களுடைய இறைவனை காலையிலும் மாலையிலும் உங்கள் மனதிற்குள் பணிவாகவும் அச்சத்துடனும் சொல்லில் உரத்த சத்தம் இல்லாமலும் நினைப்பீராக, கவனமற்றவராக ஆகிவிடாதீர் என்று அல்லாஹு ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆன் 7வது அத்தியாயம் 205வது வசனத்தில் நினைவுறுத்துகிறான். அப்ப கவனமற்றவராக ஆகிவிடாதர் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த செய்தியை நாம் ஒவ்வொருவரும் கவனத்தில் கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிதான், மார்க்கத்தின் அடிப்படையில் கவனமற்றவர்களுக்கு கேடுதான் எந்த விஷயமாக பொதுவாக. அப்ப அல்லாஹு ரபுல் ஆலமீன் ஒன்றை சொல்லி இதில் கவனமற்றவராக இருந்து விடாதீர்கள் என்று சொல்கிறான் என்பதை நம்ம கவனிக்கணும். உங்களுடைய இறைவனை நீங்கள் காலையிலும் மாலையிலும் மனதிற்குள் பணிவாக அச்சத்துடனும் என்ன பெரிய சத்தம் இல்லாமலும் மனதிற்குள்ள நினைவு கூறுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இறைவனை நினைவு கூறும்போது உரத்த சத்தமின்றி நினைவு கூற வேண்டும் என்பது இறைவனின் கட்டளையாகும் என்பதை இந்த வசனத்திலிருந்து தெல்ல தெளிவாக நமக்கு அறிவித்து தருகிறதா இல்லையா? நீங்கள் புரிந்து கொள்கிறீர்களா இல்லையா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அபு மூசா அல் அசரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நாங்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருந்தோம். நாங்கள் ஒரு பள்ளத்தாக்கில் உள்ள மேடான பகுதியில் ஏறும்போது, ஒரு பள்ளத்தாக்கில் பிரயாணத்தின் போது போய்கிட்டு இருக்கும்போது ஒரு மேடான பகுதியில் ஏறுறாங்க. அப்படி ஏறும்போது லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்றும், அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன் என்றும் கூறி வந்தோம். ஒரு கட்டத்தில் எங்கள் குரல்கள் மிக அதிகமாக உயர்ந்து விட்டன. சத்தம் போட்டு இந்த வார்த்தைகளை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மக்களே, உங்களை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள், உங்களை நீங்கள் கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள், அவசரப்படாதீர்கள், நிதானமாக இருங்கள், மென்மையாக மெல்ல கூறுங்கள், மென்மையாக மெதுவாக கூறுங்கள். ஏனென்றால் இதுதான் முக்கியமான விஷயம். அன்றைய தினம் நபித்தோழர்களுக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிக்கிறார்கள், ஏனென்றால் நீங்கள் காது கேட்காதவனையோ செவிடனையோ மறைந்து இருப்பவனையோ, மறைவாக என்ன தொலைவெளியா இருக்கிறான், தூரமாக இருக்கிறான், அப்படி இல்லை. நீங்கள் காது கேட்காதவனையோ அல்லது மறைந்து இருப்பவனையோ அழைக்கவில்லை, அவன் உங்களுடனேயே இருக்கிறான். அவன் செவியேற்பவனாக உங்கள் அருகில் இருப்பவன். அவனது திருப்பெயர் நிறைவானது, அவனது மதிப்பு உயர்ந்தது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூறிய இந்த அறிவுரை புகாரில் 2992வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. இதுலேருந்து என்ன புரிந்து கொள்கிறீர்கள்? காது கேட்காதவனையோ தூரத்தில் உள்ளவனையோ நீங்கள் அழைக்கும் போதுதான் சத்தமிட்டு அழைக்க வேண்டும், இல்லையா? ஒரு செவிடன்ட்ட போய் என்ன பக்கத்தில் சத்தமாக சொன்னாதான் ஏதோ கொஞ்சம் விளங்கும். அப்படியா இறைவன்? வாயால் சத்தம் இல்லைன்னா கூட நம்ம மனசில் என்ன நினைக்கிறோங்கிறத கூட அல்லாஹ் அறியக்கூடியவனாக இருக்கிறான், இல்லையா? அப்படிப்பட்ட இறைவனை நாம் அழைப்பதற்கு எதுக்கு இந்த வேலை? உலகம் முழுவதிலும் பார்த்தீங்கன்னா பக்திங்கிற பேரில் இந்த மாதிரி எல்லை மீறக்கூடியவர்கள் இன்று வரலையும் பாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தராத ஏன்னா மைக்கை பிடிச்சிக்கிட்டு இந்த துவா அடிக்கிற வேலை இருக்க பார்க்குறீங்களா இல்லையா? ஹரம் ஷரீஃபில் நடக்குது. மைக்கை பிடிச்சி அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 23 ஆண்டு காலம் எதையெல்லாம் துவா என்று பிரார்த்தனை என்று கற்றுத்தந்தார்களோ அவ்வளவையும் அந்த மைக்கை பிடிச்சி அடிப்பாங்க, இல்லையா? இது எல்லை மீறுவதா இல்லையா? அது மாதிரி ஜிம்மா நேரத்தில் கூட மக்களுக்கு மார்க்கத்தை எடுத்து சொல்லிட்டு வேலையை பார்த்துக்கிட்டு தொழுவையை வச்சுட்டு போவியா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தராத, அவர்கள் கேட்காத, இவங்க கேட்குறாங்களாம். என்ன இவர்கள் கேட்டால் அப்படியே மக்களுக்கு எல்லாம் வந்து சேர்ந்துருமா? அதில் உட்கார்ந்துருக்கக்கூடிய மார்க்கம் அறியாத மக்கள் ஆமீன் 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 இப்படி ஒரு இதை உருவாக்கி வச்சுருக்காங்க. அப்போ பக்தி என்ற பெயரில் மக்களை மூடர்களாக்கி வச்சுருக்காங்க. அதிகமான இந்த நிலை ஏற்படுது. மார்க்கத்தை பொறுத்தவரையிலையும் அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் சொன்னதை செய்யணும், எல்லை மீறக்கூடாது. நிறைய மார்க்கம் என்ற பெயரில் நம்ம வாழக்கூடிய இந்த காலத்தில் அதிகமான எல்லை மீறப்படுகிறது. அதுவும் இந்த ரமலானில்.
சரி, விஷயத்துக்கு வருவோம். காது கேட்காதவனையோ தூரத்தில் உள்ளவனையோ நீங்கள் அழைக்கும் போதுதான் சத்தமிட்டு அழைக்க வேண்டும். நாம் அல்லாஹ்வை சத்தமிட்டு திக்ரு செய்தால் இறைவன் செவிடன் என்றும் தூரத்தில் உள்ளவன் என்றும் உறுதிப்படுத்துகிறோம் என்று அதனுடைய அர்த்தம். மக்களே, இதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். சப்தம் இல்லாமல் இறைவனை நினைவு கூறும் பொழுது அப்போதுதான் இறைவன் நம்மோடு இருக்கிறான், நாம் கூறுவதை செவியேற்று கொண்டிருக்கிறான், நமக்கு அருகில் இருக்கிறான் என்பதை நம்பிய மக்களாக நாம ஆக முடியும். சரிதானே? உண்மையா இல்லையா? எனவே பெருநாள் அன்று சத்தமிட்டு தக்பீர் கூறுவது மேற்கண்ட இறைவசனம் மற்றும் நபிமொழிக்கு எதிராக இருக்கின்ற காரணத்தினால் சப்தமிட்டு தக்பீர் கூறுவது கூடாது, அது நபி வழிக்கு எதிரானது என்று நாம் கூறுகிறோம். இதை தெளிவாக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் மேற்கண்ட எந்த அடிப்படைகளையுமே, எவ்வளவு விஷயங்களை குரானில் இருந்தும் வசனத்தையும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய அல்லாஹ்வுடைய வசனங்களையும் அல்லாஹ்வுடைய தூதருடைய பொன்மொழிகளும் அதுக்கு ஆதாரமாக எடுத்து வச்சிருக்கோம். அப்போ எந்த ஒரு அடிப்படைகளையும் கவனத்தில் கொள்ளாமல் காயல் பட்டணத்தில் உள்ள ஆயிஷா சித்திகா மகளிர் இஸ்லாமிய கல்லூரி சார்பாக ஒரு தீர்ப்பு வழங்கியுள்ளார்கள். அந்த தீர்ப்பை வழங்கியவர்கள் மார்க்க தீர்ப்பு வழங்குவதற்குரிய எந்த அடிப்படைகளையும் அவர்கள் கடைபிடிக்கவில்லை. சில நபித்தோழர்களின் சுயமான செயல்களை குறிப்பிட்டுவிட்டு பெருநாள் அன்று சப்தமிட்டு தக்பீர் கூறலாம் என்பதற்கும் அல்லாஹு அக்பர் என்ற வாசகத்தை விட அதிகப்படியான வாசகங்களை கூறுவதற்கும் இந்த தீர்ப்பை வழங்கியவர்கள் கூறும் காரணத்தை கொஞ்சம் பாருங்க, என்னன்னு இது சரியா என்று கொஞ்சம் சிந்தித்து சீர்தூக்கி பாருங்க. பெருநாள் அன்று சத்தமிட்டு தக்பீர் சொல்லக்கூடாது என்பதற்கு ஹதீஸில் எந்த தடையும் காணப்படவில்லை. அவர்கள் சொல்லக்கூடிய வாதம், பெருநாள் அன்னைக்கு சத்தம் போட்டு தக்பீர் சொல்வதற்கு எந்த ஒரு தடையும் இல்லை, நம்ம காண முடியல அப்படிங்கிறாங்க. பெருநாள் அன்று சத்தமிட்டு தக்பீர் சொல்லலாம் என்பதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நேரடி ஹதீஸ் இல்லாவிட்டாலும், அதாவது நபித்தோழர்களின் மேற்கண்ட செயல்களுக்கு ஏனைய எந்த நபித்தோழர்களும் ஆட்சேபனை தெரிவிக்காத காரணத்தினால் நபித்தோழர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முழு வழிகாட்டுதலோடு தான் செய்திருப்பார்களாம். சரியா? அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிகாட்டுதலின் பேரில் தான் அவங்க செஞ்சிருப்பாங்களாம் இல்லையா? அப்படி செஞ்சாங்களா இல்லையா அப்படிங்கிற ஆதாரத்தில் இவங்க தேட மாட்டாங்களாம்.
அப்படின்னு சொல்லிட்டு, வழிகாட்டல் இல்லை என்றால் எந்த நபித்தோழராவது ஆட்சேபனை செய்திருப்பார்கள் என்று நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த அடிப்படையில்தான் என்ன மேற்சொன்ன இந்த அடிப்படையில்தான் நாமும் பெருநாள் அன்று தக்பீரை சத்தமிட்டு கூறுகிறோம். இது அவங்க கொடுத்த பத்தவா இல்லை 4வது பக்கத்தில் நீங்கள் பார்க்கலாம், பக்கம் 4. குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் வழங்கப்பட்ட பத்வாவாக கொஞ்சமாவது இது இருக்குதா அப்படின்னு நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். குர்ஆன் ஹதீஸில் இல்லாவிட்டாலும் இருக்கிறது என்று மனமுரண்டாக சாதிக்கும் பத்வாவாக இது இருக்கிறது என்பதை சிந்திக்கக்கூடிய மக்கள் உணர்ந்து கொள்வார். மேற்கண்டவாறு தீர்ப்பு வழங்கியவர்கள் முழுக்க முழுக்க தங்களுடைய மன இச்சையை பின்பற்றியுள்ளார்கள் என்பதை அவர்கள் எழுதியுள்ள வாசகங்களே தெளிவாக நமக்கு படம் பிடித்து காட்டுகிறது. எப்படி ஒரு நபித்தோழர் ஒரு செயலை செய்து அதற்கு எந்த நபித்தோழர்களும் ஆட்சேபனை தெரிவிக்கவில்லை என்றால் அது மார்க்க சட்டமாகிவிடும், இறை செய்தியாகிவிடும் என்று இவர்கள் எந்த அடிப்படையில் தீர்மானித்து இது போன்ற சட்டத்தை மக்களுக்கு ஃபத்வா வழங்குகிறார்கள் என்பதை சிந்தித்து பாருங்கள். இந்த ஃபத்வா பெருநாள் தக்பீருக்கு மட்டுமா அல்லது அனைத்து சட்டங்களுக்குமா என்பதை அவர்கள் தெளிவுபடுத்த வேண்டும் இல்லையா? ஏனென்றால் நபித்தோழர்களின் செயலை எந்த நபித்தோழரும் ஆட்சேபிக்கவிட்டால் அது மார்க்கம் ஆகிவிடும் என்ற இவர்கள் கண்டுபிடித்த நவீன விதிமுறை நூற்றுக்கணக்கான சட்டங்களை இவர்களே மாற்றிக்கொள்ளும் நிலைக்கு இவர்களை தள்ளிவிடும் என்பதை கூட இவர்கள் சிந்திக்க தவறிவிட்டார்கள். பெருநாள் அன்று நபியவர்கள் சத்தமிட்டு தக்பீர் கூறியிருந்தால், கடை வீதியிலே காத்திருந்தால், அதாவது கடை வீதியிலே கத்தி இருந்தால் அது பல்லாயிரக்கணக்கான நபித்தோழர்களுக்கு தெரிந்திருக்குமா இல்லையா? அது ஒளிந்து கொண்டு செய்யக்கூடிய காரியம் அல்ல இல்லையா? அப்படி என்றால் ஏன் ஒரே ஒரு நபித்தோழர் கூட நபி அவர்கள் இவ்வாறு செய்தார்கள் என்று அறிவிக்கவில்லை? எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு செய்தியாக தானே இருக்கும். அப்படி இருந்தால் எந்த ஒரு நபித்தோழருமே இதை பற்றி எந்த ஒரு செய்தியும் வாய் திறக்கலையே, என்ன செஞ்சு பார்க்கணுமா இல்லையா? பல ஆண்டுகள் இரு பெருநாள் தொழுகைகளையும் பல்லாயிரக்கணக்கான நபித்தோழர்களுக்கு மத்தியில் நபி அவர்கள் நடத்தி காட்டியுள்ளார்கள் இல்லையா? அப்ப பெருநாள் திடலிலும் கடைவீதியிலும் வீடுகளிலும் பாதைகளிலும் சத்தமிட்டு தக்பீர் கூறியிருந்தால் அந்த சுன்னத்து எப்படி மறைக்கப்பட்டதாக ஆகியிருக்கும் என்று சிந்திக்க வேண்டாமா? இவற்றையெல்லாம் இந்த தீர்ப்பு வழங்கியவர்கள் ஏன் கவனத்தில் கொள்ளவில்லை என்று கேட்கிறோம். நீங்களும் கேளுங்க, இது சரியான வாதமா இல்லையா? நபி அவர்கள் சத்தமிட்டு கூறியதாக எந்த ஒரு ஆதாரமும் இல்லை.
எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. நபித்தோழர்களின் செயல்கள் மூல ஆதாரமாக ஆகாது என்பதையெல்லாம் இந்த தீர்ப்பை வழங்கியவர்கள் விளங்கி வைத்திருக்கும் போது பல்லாயிரக்கணக்கான நபித்தோழர்களுக்கு மத்தியில் ஒரு சிலர் மட்டும் சில வாசகங்களை சத்தமிட்டு கூறியுள்ளார்கள் என்றால் அதை அவர்களின் தனிப்பட்ட கருத்தாகும் என்பது இதில் புரிந்து கொள்ளலாமா இல்லையா? நமக்கு விளங்குகிறதா இல்லையா? அது நமக்கு மார்க்க சட்டமாகாது என்பது நமக்கு புரியலையா? அவர்கள் ஏதோ விளங்காம செஞ்சிருக்காங்க ஒரு சிலர், அது நமக்கு மார்க்க சட்டமாகுமா? நாம் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் தான் தீர்மானிக்க வேண்டும் என்று முடிவு செய்ததற்கு தடையாக இருப்பது எது? நாம் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் தான் தீர்மானிக்க வேண்டும் என்று முடிவு செய்வதற்கு தடையாக இருப்பது எது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என் மீது யார் இட்டுக்கட்டி பொய் சொல்வானோ அவன் நரகத்தில் தனது இருப்பிடத்தை அமைத்துக் கொள்ளட்டும். அப்படின்றா அவனுக்கு நரகத்தில் அவனுடைய இருப்பிடம் ரெடியாகிவிட்டது என்று பொருள். இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். புகாரில் 110வது ஹதீஸாக இதை நீங்கள் பார்க்கலாம். இப்படி நபி அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கும் போது சிலர் செய்த செயல் நபி அவர்களின் வழிகாட்டுதல் பிரகாரம்தான் செய்யப்பட்டது என்று யூகத்தின் அடிப்படையில் தீர்மானிப்பதற்கு என்ன காரணம்? இஸ்லாம் அல்லாவின் மார்க்கம். இஸ்லாத்தில் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் சட்டம் கூற முடியாது. மார்க்கம் என்ற அடிப்படையில் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சொல், செயல், அங்கீகாரம் அனைத்தும் இறை வழிகாட்டுதலின் பிரகாரம் உள்ளவை என்று ஒவ்வொரு முஸ்லீமும் நம்ப வேண்டும். அதுதான் இஸ்லாம். இறைவனுடைய வகி செய்தியை தவிர நபித்தோழர்கள், இமாம்கள், அறிஞர்களின் சொந்த கூற்றுகளை மார்க்கம் என்று கருதுபவர்கள் இஸ்லாத்தில் இல்லாத மூன்றாவது ஒரு அடிப்படையை உருவாக்கி விட்டார்கள் என்பதுதான் அதனுடைய பொருள். இதை சரியாக அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். இதை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல இப்படி சொல்லி காட்டுகிறான். எப்படி? 7வது அத்தியாயம் 3வது வசனத்தில், உங்கள் இறைவனிடமிருந்து உங்களுக்கு அருளப்பட்டதை தான் நீங்கள் பின்பற்றணும். எப்படி சொல்கிறான்? உங்கள் இறைவனிடமிருந்து உங்களுக்கு என்ன சட்டம் என்று அல்லாஹ் அருள் இருக்கிறானோ அதை தான் நீங்கள் பின்பற்றணும் என்று கூறுகிறான். எப்படி? 7வது அத்தியாயம் 3வது வசனத்தில், உங்கள் இறைவனிடமிருந்து உங்களுக்கு அருளப்பட்டதையே நீங்கள் பின்பற்றுங்கள், அவனை விடுத்து மற்றவர்களை பொறுப்பாளர்களாக ஆக்கி பின்பற்றாதீர்கள், குறைவாகவே படிப்பினை பெறுகிறீர்கள் என்று இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அது மட்டுமல்ல, மேலும் அல்லாஹ் அருளியதின் அடிப்படையில் மார்க்க சட்டங்களை அல்லாஹ் எப்படி அருளியிருக்கிறானோ அந்த அடிப்படையில் தீர்ப்பு அளிக்காதவர்கள் ஏக இறைவனை மறுப்பவர்கள், காவீர்கள் என்று கடுமையான வார்த்தையை அல்லாஹ் உபயோகிக்கிறான். இது 5வது அத்தியாயம் 44வது வசனத்தில். அப்போ அல்லாஹ் அருளியதின் அடிப்படையில் தீர்ப்பளிக்காம இவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள், எப்படி தீர்ப்பளிச்சிருக்கார்கள், கொஞ்சம் சீர்தூக்கி பாருங்க. அப்போ அல்லாஹ் அருளியதின் அடிப்படையில் தீர்ப்பளிக்காதவர்கள் ஏக இறைவனை மறுப்பவர்கள் என்று அல்லாஹ் 5:44 சொல்லி காட்டுறான். அப்போ அவர்கள் யார்? ஏக இறைவனை மறுப்பவர்கள் என்றால் காவீர்கள், இறை நிராகரிப்பாளர்கள் என்று பொருள். இதை இந்த உலாமாக்கள் விளங்கி தான் இதை செய்கிறார்களா? அவங்களுடைய கவனத்துக்கு இந்த வசனத்தை கொண்டு செல்லுங்க. அல்லாஹ் அருளியதன் அடிப்படையில் தீர்ப்பளிக்காதோரே குற்றவாளிகள் என்று மேலும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 47வது அத்தியாயத்தில் 5வது வசனத்திலும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இறைவனிடமிருந்து வந்த வகி செய்தி மட்டும்தான் இஸ்லாம் என்பதை இந்த ரெண்டு வசனங்களும் தெல்ல தெளிவாக நமக்கு தெளிவாக உணர்த்தி காட்டுகிறதா இல்லையா? புரிகிறதா இல்லையா? குர்ஆன் ஹதீஸ் மட்டும் போதாது, நபித்தோழர்கள் மற்றும் முந்தைய கால அறிஞர்கள் கூறியுள்ளவற்றை மார்க்கமாக ஏற்றுக்கொள்வோம் என்று ஒருவன் கூறினால் அவன் இறை செய்தி மட்டும்தான் இஸ்லாம் என்பதை மறுத்தவனாவான். இது எங்க கொண்டு போய் நிறுத்தும் அவனை? இது இறைவனுக்கு இணை வைக்கும் பெரும் பாவமாகும். அப்ப இறைவனை மறுத்து சிறுக்கு என்ற பெரும்பாவத்தை செய்த நிலையில் அவனை கொண்டு போய் நிப்பாட்டும் நாளைக்கு மறுமையில். அவர்களுக்கு அல்லாஹுவைக்கு அஞ்சி மரணம் வருவதற்குள்ளார் மீண்டு கொள்ள வேண்டும். மேலும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்கள் அல்லாஹுவை என்று தமது மத போதகர்களையும், யார அல்லாஹ்வை ஓரம் கட்டிட்டு அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், தங்களுடைய மத போதகர்களையும் ஃபாதரிகளையும் மரியமின் மகன் மசீகையும் கடவுள்களாக ஆக்கிவிட்டார்கள். 9வது அத்தியாயம் 31வது வசனத்தில். அப்ப அவர்கள் மன இச்சைப்படி தீர்ப்பளித்தார்களே ஆனால் அவர்கள் யாரு? இது ஒரு குறிப்புக்காக இந்த 3 பேர் அல்ல அந்த வசனத்தை சொல்றான். இன்றைக்கு நாம வாழக்கூடிய காலத்தில் இந்த நிலைக்கு யார் யாரை ஆளாக்கி வச்சு இங்கே பல நாட்டவர்கள் நம்ம சந்திக்கிறோம். என்ன அப்படி தொழுகிற நேரத்தில் நம்ம பார்க்குறோம், நம்ம பக்கத்தில் தொழக்கூடியவர்கிட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு தொழுது காட்டினாரோ அந்த தொழுகை முறையே இருக்காது.
அதில் தொழுகை முடிஞ்ச உடனே அவருக்கு கையை கொடுத்து சலாலாம் கொடுத்து நீ எந்த ஊருப்பா எந்த நாடுப்பான்னு விசாரிச்சு விட்டு அவர்கிட்ட சொல்லுவோம், தம்பி நீ தொழுகிற இந்த தொழுகை முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி கொடுத்தது இல்லைப்பா, அதனால் கொஞ்சம் உன்னுடைய மொழியில் தொழுகை முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தொழுது காட்டியிருக்காங்கிறத கொஞ்சம் படித்து பாருப்பா அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, இல்லை அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, எங்களுடைய மௌலவி அஸ்ரத்து இப்படி தான் எங்களுக்கு சொல்லி கொடுத்தார், எங்களுடைய அத்தா அம்மா எங்களுடைய முன்னோர்கள் இப்படி தான் தொழுகிறத நாங்கள் கண்டோம் அப்படிங்கிறாங்க. இந்த நிலை எப்படிப்பட்ட ஒரு நிலை? இந்த நிலை எது எதிலெல்லாம் பின்பற்றப்படுகிறது, யார் யாரால் பின்பற்றப்படுகிறது என்பதை கொஞ்சம் சிந்தித்து சீர்தூக்கி பாருங்கள். அவர்கள் அல்லாஹுவை அன்றி தமது மத போதகர்களையும் பாதரிமார்களையும் மரியமின் மகன் மசீகையும் கடவுள்களாகி விட்டார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். 9வது அத்தியாயம் 31வது வசனத்தில். யூதர்களும் கிறிஸ்தவர்களும் இறை செய்தியை மட்டும் பின்பற்றாமல் தங்களுடைய அறிஞர்கள் மற்றும் மதபோதர்களின் கருத்தை பின்பற்றிய காரணத்தினால்தான் அவர்கள் காவியர்களாகிவிட்டார்கள் என்பதை இந்த வசனம் தெல்ல தெளிவாக நமக்கு இந்த வசனத்தின் மூலம் தெல்ல தெளிவாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்மை எச்சரிக்கை செய்கிறான். இத்தகைய நிலைக்கு செல்வதை விட்டும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும் என்று ஒரு பிரார்த்தனையோடு இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த காணொலியில் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். தவறாமல் ரெண்டு காணொலிகளையும் கேட்டு விட்டு ஒரு நல்ல முடிவுக்கு வாங்க. நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.